வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். தலைவர் superstar rajinikanth sir அவர்கள் அவருடைய படங்கள்ல பேசுகின்ற வார்த்தைகள் பொதுவா பல டைரக்டர்ஸ் மாதிரி சொல்லியிருப்பார்கள். ஸோ இது வந்து நாங்கள் ஸ்கிரிப்டில் இப்படி ஒரு வசனம் வரணும் அப்படின்னு இருக்காது. ஆனால் தலைவர் வந்து ஜஸ்ட் இன் டைமில் அந்த ஒரு விடயத்தை ப பண்ணுவார், அட் பண்ணுவார். ஸோ அது வந்து மாசாக இருக்கும், பஞ்சாக இருக்கும், அந்த ஒரு பஞ்ச் டயலாக்காக மாறும், அதுவே வந்து ட்ரெண்டிங்காக வந்துடும். தன்னுடைய ரசிகர்களுக்கும் சரி அந்த சீனுக்கும் சரி என்னென்ன தேவையோ அதை தலைவர் வந்து கரெக்டாக ஜஸ்ட் இன் டைமில் ஆட் பண்ணுவார். அவருடைய கிரியேட்டிவிட்டி லெவல், கிரியேட்டிவிட்டி மைண்ட், அவர் தன்னுடைய ரசிகர்களை புரிந்து கொண்ட விதம் வந்து வேற எந்த நடிகருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, தலைவர் சொல்கிற அந்த பஞ்ச் டயலாக் வந்து அவருடைய ரியாலிட்டியில் பல தடவை நடந்திருக்கும். உதாரணத்துக்கு, நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாது, வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்ற ஒரு வார்த்தை பாபா படத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக அது தலைவர் தான் அந்த இதெல்லாம் எழுதினவர், சரிங்களா? என்னுடைய அண்ணா வந்து அந்த பாபா படம் ரிலீஸ் ஆக முதல் அந்த பத்திரிகை கட்டெல்லாமே ஒரு ஆல்பமாக வச்சுருப்பாங்க. அது இப்பயும் அவரோட வீட்டை பத்திரமா அலுமாரிகளில் பத்திரமா இருக்குது. ஸோ அந்த நிலைமை தான் இப்போ வேட்டையன் படத்துக்கு ஒன்றே ஒன்று தான், அது வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும். வேட்டையன் படம் தொடர்பாக படத்தில் நடித்த சில நடிகர்கள் நடிகைகள் வந்து சொன்ன விடயம் லேட்டஸ்ட் அப்டேட். அடுத்தது வந்து தலைவர் அவர்களை பார்த்து மிரண்ட சூரியவர்கள் பல விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அண்ட் தலைவர் அவர்கள் சூரியவர்களுக்கு பண்ண விடயங்கள் அது என்ன அப்படின்றது இப்போ ஒரு லேட்டஸ்ட் டாக் ஒன்று, அதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது நடிப்பிலையும் தலைவர் தான் என்றுமே முதலிடம், ஸ்டைல்லையும் அவர் தான் முதலிடம், வசூல்லையும் அவர் தான் முதலிடம், நடிப்பிலும் அவர் தான் முதலிடம். ஸோ அவர் தான் உலக நாயகன் அப்படின்ற மாதிரி மக்களை இப்போ சோசியல் மீடியாவில் பல உதாரணங்களை வச்சு காமிச்சு கொண்டிருக்காங்க. இதுதான்டா நடிப்பு அப்படின்ற மாதிரி காமிச்சு கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய வேட்டையன் படம். வேட்டையன் படத்தோட டப்பிங் ஒர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் இதே சேனல் Danni's talkல கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களுக்கு முதல், ஒரு மாதம் மூன்று கிழமைகள் அதற்கு முதலே ஆனந்த் நாக் அப்படின்றவங்க வளர்ந்து வர்ற ஒரு நடிகர். ஸோ அவர் வந்து வேட்டையன் படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் வந்து அவருடைய சோஷியல் மீடியாவில் வேட்டையன் டப்பிங் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க, அந்த ஸ்டூடியோட முன் பக்கத்தை போட்டுட்டு, சரிங்களா? அதற்கப்புறம் அந்த படத்தில் நடிக்கிற நடிகர்கள் ஒன்று ஒன்றாக டப்பிங் ஒர்க் இதில் வந்து போட்டுருந்தாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து நடிகைகள் பல நடிகைகள், அபிராமி மேமா இருக்கட்டும், துஷா துஷாரா விஜயன் மேமா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து டப்பிங் ஒர்க்கை பற்றி போட்டிருந்தாங்க. ஹீரோக்களில் ஃபஹத் ஃபாசில் சார் அவர்கள் அவங்களும் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ துஷாரா மேம் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் வேட்டையனோட டப்பிங் ஒர்க்குன்னு அந்த பிக்சரை வந்து போட்டிருக்காங்க. ஸோ படம் வந்து எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக தீபாவளிக்கு அல்லது அதற்கு முதல் அக்டோபர் பத்து வந்துடும் அப்படின்றதான் பார்க்குற விடயங்களை வ வைக்கக்குள்ள தோணுது. சரிங்களா? இது வந்து நம்ம செப்டம்பர் ஃபஸ்ட்டு வீக்கு இல்லை அப்படின்னா இந்த ஆகஸ்ட் எண்டிங்லேயே தெரிஞ்சிடும் அக்டோபருக்கு வருமா இல்லை பின்னுக்கு போமா அப்படின்னு. சரிங்களா? ஆனால் தலைவர் படம் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும். ஸோ நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. ஸோ அவங்க நல்லா பண்ணுவாங்க, அதுக்காக டைம் எடுத்துக்கிறாங்க அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றது என்னுடைய பார்வை. ஏன்னா நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள கண்டிப்பாக கரெக்டான டைமுக்கு அவங்க நினைச்ச டைமுக்கு படம் வரும் அப்படி என்பதுதான். ஆனால் இப்போ இந்த சோசியல் மீடியாவில் படத்தை எடுக்கிற கம்பெனியிடம் காசு இல்லை அது இல்லை அப்படின்னு பேச்சுக்கள் வர அதற்கு காரணம் வேற யாருமே இல்லை, கமல்ஹாசன் அவர்கள் தான். அவரை அவரை வச்சு அவங்க எடுத்து அந்த இந்தியன் பாகம் ரெண்டோட படுதோல்வி, அதுதான் முக்கியமான காரணம். ஆனாலும் அதையும் மீறி கண்டிப்பாக தலைவரோட படம் வேற லெவலில் வெளிவரும். அவங்களுடைய நஷ்டத்தை எல்லாம் தலைவர் பல பேரை உயர்த்தி விட்டுருக்காரு, பல பேரை தூக்கி விட்டுருக்காரு. ஜெயிலர் படத்துலேயும் அதான் நடந்துச்சு, வேட்டையன்லையும் தூக்கி விடுவார் தலைவர். தலைவரால் மட்டும்தான் பல தலையெழுத்துக்கள் மாறி இருக்கு, இங்கேயும் மாறும். சரிங்களா? இது வேட்டையன் படம் தொடர்பான ஒரு அப்டேட். இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஜெய் பீம் படத்தை எடுத்த அவர்கள் தான் வந்து தலைவரோட வேட்டையன் படத்தை எடுக்கிறாங்க. மஞ்சு வாரியர் மேம் வந்து சொன்னது என்ன அப்படின்னா, டைரக்டர் அவர்கள் மீது எனக்கு ஒரு தனிப்பட்ட மரியாதை இருக்கு, அவருடைய கதை அவர் டைரக்ட் பண்ற விதம் வேற மாதிரி இருக்கும், அவரோட ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். பட் இது வந்து வேட்டையன் வந்து முற்றிலும் தலைவரோட படம், இது வந்து மாசான ஒரு படம், கமர்ஷியல் படம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. வரித்தனம். ஓகே, அடுத்த விடயம் வந்து நம்ம சூரிய அவர்கள் அவர் வந்து ஒரு விடயம் சொல்லியிருக்காரு, தலைவரோட எப்படியான வெறித்தனமான ரசிகர் அப்படின்னு. நம்மெல்லாம் சின்ன வயசுல பண்ணதுதான். அவர் வந்து அவர் தலைவரோட தளபதி, பாஷா, எஜமான் படங்களுக்கு போய்க்குள்ள அந்த சட்டையை கல கலட்டி வீசினது, அப்படியே தலைவான்னு கத்துனது அப்படின்னு அந்த மொமெண்ட்டை ஷேர் பண்ணிக்குள்ளேயே அது நம்ம வாழ்க்கையில பண்ணது அந்த ரிபி என்ன சொல்லுங்க, நம்ம நம்ம பண்ணதை அவர் சொல்ற மாதிரி அப்படி ஒரு ஃபீல் ஒன்று எல்லா தலைவர் ரசிகர்களுக்கும் கொமனே இதுதான். அது பார்க்க அழகா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, வழக்கமாக தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள்ட்ட இருக்கிற ஒரு ஒரு கொமெண்டிங் என்ன அப்படின்னா, தலைவருக்கு எல்லாருமே மனிதர்கள் தான். சரிங்களா? அது கீழே இருக்க கீழே துப்புரவு தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, உச்சத்தில் இருக்க பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவர் வந்து கையெடுத்து கும்புறதோட இது என்னன்னா எல்லாரும் மனிதர்கள் அப்படின்றதான். எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் இப்படி ஈக்குவலாக நடத்துகிற ஒரே ஒரு தலைவர் superstar rajinikanth sir அவர்கள் தான். ஸோ அப்போ சூரிய அவர்களும் சொல்லியிருந்தாங்க, தலைவர் ஃபஸ்ட்டு பார்க்கக்குள்ள நம்ம படத்தில் ரசித்தவரை நம்ம தலைவா அப்படின்னு சொன்னவர்களை நேரில் பார்க்குறோம், அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்தோம் அண்ணாத்த படத்தில், என்னோட நண்பர்களோட ஷேர் பண்ணது அப்படின்னு அவர் சொல்லைக்குள்ளேயே அந்த உணர்வு வேற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தலைவர் கொடுத்த அந்த ஒரு உபசரிப்பு, அவருடைய விடுதலை படத்தை தலைவர் வந்து பாராட்டின விதம், அந்த ட்வீட் போட்டு அவர் பாராட்டினதுக்கு சூரிய அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த படத்தை இன்னும் பல பேர் பாருங்க, இந்த எங்களோட நடிப்பை வந்து அவர் ப்ரொமோட் பண்ணார். ஒரு ட்வீட் மூலம் பல பேருக்கு சொன்னார். rajinikanthே ஒரு ட்வீட் போட்டு பாராட்டுறாருன்னா அந்த power of rajinikanth, rajini wish பண்ணியிருக்காரு அப்படின்னுக்குள்ள எவ்வளவுதான் கோடி போ கோடிகள் செலவழிச்சு ப்ரொமோட் பண்ணாலும், எவ்வளவுதான் பெரிய பேர் வந்து இந்த படத்தை அப்படி அப்படி இப்படி சொன்னாலும், என்னதான் கதை நல்லா இருந்தாலும் rajini என்ற ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு படத்தை பாராட்டி ட்வீட் போடுறார் அப்படின்னா அதுக்கு இருக்கிற பவரே வேற என்ற ரீதியில சூரிய அவர்கள் சொன்ன விதம். அங்கதான் அகெயின் rajini என்ற மந்திர சொல், பாலச்சந்தர் ஐயா அன்றே சொன்ன rajini ஒரு மந்திரம், rajini ஒரு அற்புதம், rajini ஒரு அதிசயம் என்றது அகெயின் வந்து இங்க தெளிவாயிருக்கு. ஸோ இது வந்து நாம் பார்த்து ரசித்த ஒரு இது ஒன்று. சூரிய அவர்களிடம் என்னை பார்த்தது போல இருந்துச்சு. நம்மள பல பேரை அதைத்தான் சொன்னாங்க, நம்ம நம்ம பண்ணதை அப்படியே சொல்றாரு, நம்ம தலைவரை பார்த்துருந்தா என்ன நடந்திருக்கும் அதை சொல்றாரு அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு ஒரு ஸ்பீச் ஒன்று பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இப்போ ஒரு லாஸ்ட் டூ டேஸாக சோஷியல் மீடியாவில் ஒரு டாக் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்களுடைய நடிப்பையும் தலைவர் superstar rajinikanth sir அவர்களுடைய நடிப்பையும் கம்பேர் பண்ணி இது ஒன்று. அதில் ஒட்டுமொத்த ம மக்களுமே நம்மளை போல சாதாரண மக்கள், அது ஏழையாக இருந்தாலும் சரி, நடுத்தர மக்க வர்க்கமாக இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலுமே சரி, சொல்கிற விடயம் தலைவரோட நடிப்பு வந்து அது உணர்வு பூதமாக பூர்வமாக வருது. இவங்க நடிக்கிறாங்கன்னு தெரியாம தலைவர் அழுதாருன்னா இன்னும் பார்க்குறவங்க அழுவாங்க, தலைவர் சிரிச்சாருன்னா நம்மளை அறியாம சிரிப்போம், தலைவர் ஸ்டைல் பண்ணாருன்னா அந்த ஸ்டைல் ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள வரும். இதுதான் அந்த உணர்வு பூர்வமாக வர்றது, எல்லாரையும் ரீச் பண்றது, கனெக்ட் ஆடுறது அப்படின்றது. பட் கமல்ஹாசன் அப்படின்றவாரு ஏன் நடிக்கிற அப்படின்னு தோணிடும், சரிங்களா? அவர் எஃபெக்ட் போடுறாரு, ஒரு விடயத்தை அவர் கஷ்டப்பட்டு பண்றாரு அப்படின்னு நமக்கு தோணி கைதட்டத்தான் தோணும். ஆனா அவர் அழுதா நமக்கு அழுக வராது, அவர் சிரிச்சா நமக்கு சிரிப்பு வராது. அவர் மாசா பண்ணா சில வேளை எனக்கு சிரிப்பு வந்துடும். ஆனா அந்த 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 அது கனெக்ட் ஆகாது. இதுதான் தலைவர் superstar rajinikanth sir அவர்களுக்கும் கமல்ஹாசன் அவருடைய நடிப்புக்கும் இருக்கிற டிஃபரெண்ட். சரியா? சூப்பர் ஸ்டாரும் தலைவர் தான், உலக நாயகனும் தலைவர் தான், எம்ஜிஆரும் rajini தான், சிவாஜியும் rajini தான், சிவாஜி ஸ்டைலில். சரிங்களா? இது வந்து மக்களை இப்போ புரிஞ்சு கொண்டார்கள். இப்போ அந்த சோசியல் மீடியாவோட அற்புதத்தை பார்த்தீங்களா? பல நாள் திரு வேணாம், ஓகே விடுங்க, பல நாள் உண்மை ஒரு, ஒரு நாள் வெளியில வரும் அப்படின்ற மாதிரி இப்போ மக்கள் புரிந்துகின்றார்கள். தலைவர் தான் எப்பயுமே எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன்னு. சரிங்களா? ஓகே மக்களே, ஏன்னா சில பேர் இதை வச்சு தான் கொஞ்சம் காலம் உருட்டி கொண்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.